ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா, நான் நைட்டு செய்ய போகிற டின்னரை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. என்ன டின்னருக்குன்னா சப்பாத்தியும் இந்த ப்ராக்கோலியும் காலிஃப்ளவரும் போட்டு ஒரு குருமா தான் இன்றைக்கி வைக்க போகிறேன். இந்த ஸ்பெஷல் குருமா வந்து சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வீடியோவில் பாருங்கள், இதெல்லாம் அரைச்சி தான் செய்ய போகிறேன். இது மாவு வந்து நான் முன்னாடியே பிசைய ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே பிசைஞ்சு வச்சாதான் சப்பாத்தி நல்லா இருக்குங்கிறதுக்காக முன்னாடியே பிசைய ஆரம்பிச்சிட்டேன். இதை பிசைஞ்சு வச்சுட்டு நான் குருமா செய்கிறத காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்குவோம். நம்ம வந்து இந்த குருமாவுக்கு இஞ்சி பூண்டு அப்புறம் வந்து வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா ப்ராக்கோலி அப்புறம் காலிஃப்ளவர் எல்லாத்தையும் போட்டு வதக்கி தான் நம்ம இந்த குருமாவே செய்ய போகிறோம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம வந்து வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடுவோம். தக்காளி எரிஞ்சாச்சு. இது நல்லா வதங்கட்டும், அப்புறம் போட்டுக்குவோம். நல்லா வெங்காயம் பூண்டு இஞ்சிலாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம மிளகாத்தூள் போடுவோம், இருந்தாலும் பச்சை மிளகா போட்டால் வாசமாக இருக்கும். அதுக்கு தான். இதுவும் நல்லா வதங்கட்டும். இப்போ ஒரு முந்திரி பருப்பு ஒரு அஞ்சு போட்டுக்குவோம். இப்போ கசகசா கொஞ்சம் போட்டுக்குவோம், சும்மா கொஞ்சமாக. இதெல்லாம் வந்து ஒரு தடுப்பு கொடுக்கறதுக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை. போதும். ஆ இது நல்லா வதக்கியாச்சு. இதை வந்து வேறு இடத்துல மாற்றிட்டு இதுக்கப்புறம் தான் ப்ராக்கோலியும் காலிஃப்ளவரையும் போட்டு அரைக்கணும். இப்போ வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குவோம். வந்து காலிஃப்ளவரையும் ப்ராக்கோலியும் போட்டு வதக்கிக்குவோம். நான் ஏன் இது ரெண்டையும் அரைச்சி எதை எதாக இருந்தாலும் அரைச்சி செய்கிறேன் அப்படின்னா, பாப்பாக்காகவே மெயினாக இது மாதிரி செய்கிறது. அவளுக்கு இதெல்லாம் கொடுக்கணும், ஆனால் டேரெக்டாக கொடுத்தா சாப்பிடவே மாட்டா. அந்த மாதிரி தெரியாமல் கொடுத்தா தான் சாப்பிடுவாள். அதனால் அப்போ யோசிச்சது தான் ஒன்று ஒன்றையும். ப்ராக்கோலியில் அவ்வளோ சத்து இருக்குங்கிறாங்க. இதை அப்படியே செஞ்சு ஏதாவது செஞ்சு கொடுத்தோம்னா சூப்புலாம் வச்சு கொடுத்தா குடிப்பாளா? குடிக்க மாட்டா. அதுக்கு தான் இந்த மாதிரி அவளுக்கு பிடிக்கும், சப்பாத்தி குருமாலாம் பிடிக்கும்.
இந்த மாதிரி ஸ்கூலுக்கு செஞ்சு கொடுக்கறதுக்கு இதெல்லாம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஸ்கூலில் போய் அதெல்லாம் எடுத்து வச்சிருவா. இப்படி அரைச்சி கொடுத்துட்டுன்னா அப்படியே சாப்பிட்ருவா. ரோல் பண்ணி கொடுத்துருவா. அதை அப்படியே இந்த குருமா ஸ்ப்ரெட் பண்ணி ரோல் பண்ணி கொடுத்துருவேன், சாப்பிட்டு வந்துடுவா. ம் இது நல்லா வதங்கட்டும். இதை போய் நான் ஆற வச்சுட்டு வந்துடுறேன். ம் நல்லா இருந்து பாருங்க, இதுவும் நல்லா வதங்கிருச்சு. ம் இதையும் போய் நான் ஆற வச்சுட்டு வந்துடுறேன். இப்போ கடாய் போட்டாச்சு. இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை இதை தனியாக அரைக்கணும், இந்த ப்ராக்கோலியும் காலிஃப்ளவரையும் தனியாக அரைக்கணும். ஏன்னா அது ரொம்ப அரைக்கக்கூடாது, குறை குறைன்னு நம்ம அரைக்க போகிறோம். இது வந்து நல்லா நைஸாக அரைக்க போகிறோம். அதனால் இதை தனியாக அதை தனியாக தான் அரைக்கணும். சரி, இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம வதக்கி வச்ச அந்த இதெல்லாம் ஊற்றிடலாம். இப்போ இதில் பட்டை கிராம்பு ஏலக்காய் நுணுக்கி வச்ச பவுடர் இருக்கு என்கிட்ட, அது ஒரு கால் ஸ்பூன் போட்டுறேன். இது இல்லைன்னா கரம் மசாலா கூட போடலாம். நான் வீட்டிலே இதை நுணுக்கி வச்சுருக்கிறது. வெறும் பட்டை கிராம்பு ஏலக்காய் இதை மூணு மட்டும் நுணுக்கி வச்சுக்கோங்க பிரியாணிக்கு, இந்த மாதிரி குருமாக்கெலாம். இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். நான் போய் இந்த காலிஃப்ளவரையும் இதையும் அரைச்சிட்டு வந்துடுறேன். ஆ இதையும் நல்லா குறை குறைன்னு அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி அரைக்கணும், தெரியுதா? இது வெந்துருச்சுன்னா இன்னும் இதாகிடும். இப்போ தண்ணி அலசி ஊற்று. ம் தண்ணி வந்து இந்த அளவு போதும். ஏன்னா இது கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அப்புறம் வந்து மிளகாத்தூள். நம்ம ஏற்கனவே பச்சை மிளகா போட்டு அரைச்சிருக்கோம், அதனால் கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தூள் வேணாம், வெறும் மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் தான். இதை இப்போ உப்பு போட்டுக்கலாம். ம் இல்லை, இந்த குருமால எதுவுமே தெரியாது, அப்படியே வச்சு சாப்பிடலாம், எதுவுமே எடுக்க முடியாது. நீங்களும் இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ம் இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்சா குருமா ரெடி. குருமா ரெடி. குருமான்னு சொல்லக்கூடாது, தொக்குன்னு சொல்லிடலாம். இதை ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி நல்லா திக்காக இருக்கணும், அப்போ தான் இது தொட்டு சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம சப்பாத்தி தேய்க்க ரெடி ஆயிடுவோம். நான் கல் போட்டுட்டேன் ஏற்கனவே, அது காஞ்சிருச்சு. சப்பாத்தி தேய்ப்போமா? ம் சப்பாத்திக்கு வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம மாவு பிசைஞ்சு வச்சிடணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்குது. நான் அது மாதிரி மடித்து தான் போடுவேன் எண்ணெய் தடவி, அப்போ தான் லேயராக நல்லாயிருக்கும். ம் எப்போவுமே சப்பாத்தி வந்து ஹை ஃப்ளேமில் தான் போட்டு எடுக்கணுமா, அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்குமா சப்பாத்தி. அதுக்கு தான் ஃபஸ்ட்டு கல்லை பற்ற வச்சுட்டு அப்புறம் நான் சப்பாத்தி தேய்ப்பேன். நல்லா ஹீட் ஆயிடுச்சு கல்லும். உள்ற எண்ணெய் தடவும் நல்லா புஷ்ஷுன்னு உப்பிட்டு வருது. நான் இன்னொரு சப்பாத்தியும் சேர்த்து எடுத்துட்றேன். ஓகே, ம் சப்பாத்தி ரெடி, எடுத்துருவோமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நான் பாப்பாக்காக தான் செய்வேன் இந்த மாதிரி குருமா. இப்போ அவளுக்கே நான் டேஸ்ட்டு கொடுக்குறேன், அவள் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லட்டும். இருங்க, இந்த சப்பாத்தி வந்து லேயர் லேயராக இருக்கு பாருங்க, அதுக்கு தான் நான் மடித்து செய்வேன். இரு, நான் பாப்பாவுக்கு மொதல் சாப்பிடு பாப்பா. இந்தா நீ சொல்லு நல்லா இருக்கான்னு. நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கும் நிஜமாக அந்த குருமா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
சூப்பராக இருக்கும். இதை மைதா மாவில் சப்பாத்தி போட்டு கூட நீங்கள் சாப்பிட்லாம். புரோட்டா மாதிரியே நல்லாயிருக்கும்.
இன்னொன்று.
இன்னொரு வாய் வேணுமாடி? ம் பாருங்க, அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதில் வந்து வித்தியாசமாக எதுவுமே தெரியாது. நம்ம நார்மலாக வைக்கிற குருமா மாதிரி தான் இருக்கும். சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இது ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு நல்லா இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் நீங்கள் எல்லாருமே சொல்லுவீங்க. செஞ்சு பாருங்கள்.
அதோட காலிஃப்ளவர் நல்லா கலந்து போட்டுற மாதிரி நல்லா இருக்கும்.
ம் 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 காலிஃப்ளவர்லாம் கலந்து போட்டோம்னா நல்லா இருக்கும். நான் பேசுனதை வச்சு கண்டுபிடிச்சிட்டா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.